இப்போது சிவன் கதை எபிசோடு பதினொன்று முதல் இருபது வரை தொடர்கதை சொல்கிறேன். எபிசோட் பதினொன்று கார்த்திகேயன் வீரப்பாடம். முருகனின் சக்தி வெளிப்பட்டு அடிமை நரகங்களை சுதந்திரப்படுத்தினார். காலத்துக்கும் பூமிக்கும் சமநிலை திரும்பியது. தேவர்கள் பாடி சிவனை பாராட்டினர். எபிசோட் பன்னிரண்டு சிவன் ஜடாயுதம். சிவன் தனது ஜடையிலிருந்து அசுரங்களை அழிக்கும் ஆயுதம் உருவாக்கினார். அசுரர்கள் பயந்து நெருங்க முடியாமல் விலகினர். இது நீதி என்றும் வெல்லும் என்ற பாடத்தை சொல்லியது. எபிசோட் பதிமூன்று நந்தி காளி தோற்றம். சிவன் நந்தியை சிவனை பாதுகாப்பாளர் ஆக்கினார். காளி கோபத்தில் பாவங்களை அழிக்கத் தோன்றினாள். நல்லதை காப்பதும் தீயதை அழிப்பதும் தேவர்களின் பாடம். எபிசோட் பதினான்கு சிவன் திருவிழா. கைலாசத்தில் பிரம்மாண்ட திருவிழா நடந்தது. தேவர்கள், கந்தர்வர்கள், முனிவர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர்.
पाहुना हुल जाते हैं। न्याय समकर अपने सेब किस्से मीक्स है जाते को सब खमकी उनके चपन देते हैं।
சிவன் பரிபூரண ஆனந்தத்தில் திளைத்தார். பக்தி, ஒருமை, ஆனந்தம் பாடம் பிறந்தது. எபிசோட் பதினைந்து அஷ்டமூர்த்திகள். சிவன் தன்னை அஷ்டமூர்த்திகளாக எட்டு வடிவங்கள் வெளிப்படுத்தினார். மக்கள் ஒவ்வொரு தேவதாவையும் வணங்கி உலகில் நியாயம், கருணை, சக்தி பரவியது. எபிசோட் பதினாறு சம்பந்தங்கள் கதை பாடம். பார்வதி, முருகன், விநாயகர், சிவன் அனைவரும் குடும்பம், தெய்வீக உறவு வலுப்படுத்தினர். பிறந்தவர்கள், பக்தர்கள்.